ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதில் நினைத்தவர் திடீர் திருப்பமாக உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை இன்னும் ஐந்து நிமிடத்தில் உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் இரண்டு நிமிடம் சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை இன்னும் ஐந்து நிமிடத்தில் அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மன சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். இதை மட்டும் சொல்லிவிடு. Venus bring divine together love on என்று சொல்லிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே ட்ரிபிள் ஃபைவ் என்று சொல். நீ யாரை நினைக்கிறாயோ அவரே இன்னும் ஐந்து நிமிடத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். திடீர் திருப்பமாக உன் சாயப்பா இதை நான் நடத்தி கொடுப்பேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக இந்த பிரபஞ்ச சக்தியால் நிறைவேற்றி தரப்படும். உன்னுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறதோ அதுபோலவே நீ மனதில் நினைத்தவர் எண்ணமும் உன்னை பற்றிய எண்ணத்தோடு அவர் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் நினைத்து கொண்டு இந்த சக்கரத்தை பார். நீ நினைத்தது இன்னும் ஐந்து நிமிடத்தில் நடந்தே தீரும். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா உனக்கானவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் காலடியில் சேர்க்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் நீ நினைத்துக்கொள். உனக்கானவர் உன்னை அழைத்து பேசுவார். இதனால் வரை நீ நினைத்தது நடக்கவில்லை என்று சொல்கிறாய். நம்பிக்கையோடு இந்த சக்கரத்தை ஒரு முறை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதில் நினைத்து கொண்டே பார். நீ நினைத்தவர் நிச்சயமாக இன்னும் ஐந்து நிமிடத்தில் திடீர் திருப்பமாக உன்னை அழைத்து பேசுவார். அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.